என் தங்க பிள்ளையே, நீ இவ்வளவு நாள் சிந்திய கண்ணீருக்கு பலனாக நீ விட்ட ஒரு சாபம் ஒருவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. ஏனென்றால் என் பிள்ளை சாபத்தை உன் அப்பன் கருப்பண்ண சாமி இன்று பலிக்கும்படி வைத்திருக்கின்றேன் அல்லவா? உன் அப்பன் கொடுத்த தண்டனை இதுதான் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இது அனைத்துமே உன் கண்ணீருக்கு நிச்சயமாக அந்த இடத்தில் கொடுத்த பதிலடியாகும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் வாழ்க்கையில் மிக பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இது உனக்கானதா பதிவாகும் என்பதையும், என் குழந்தை உனக்கு வாழ்வில் மிக பெரிய துயரத்தை எல்லாம் கொடுத்த நபர்களுக்கு நிச்சயமாக நான் கொடுக்கும் பதிலடி என்னவென்பதையும் மறந்து விடாதே. அதனால் என் வாக்கினை நீ கேட்கும் போது முழுமையாக கேட்டு நீ கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவினை எடுக்க வேண்டும். என் தங்க பிள்ளை, அதனால் தான் உன் அப்பன் உன்னோடு பேச வந்திருக்கின்றேன். நீயும் இதை கேட்டுக்கொண்டு கொண்டிருப்பாயானால் உன் அப்பன் சொல்லும் விஷயத்தை தைரியமாக நீ கேட்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை முடித்து நான் அதனை இல்லாமல் செய்து விடுவேன் என்பதையும் மறந்து விடாதே. இதை மட்டுமல்ல, எல்லா நல்ல விஷயத்தையும் உனக்கு நான் செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவேன் என்பதை மட்டும் என் குழந்தை எப்போதும் மறந்துவிடக் கூடாது. உன் வீட்டில் மங்களகரமான விஷயங்களை செய்து கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் நீ கண்ணீரையே பார்க்க மாட்டாய். இது போன்று உனக்காக எல்லா விஷயங்களையும் உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் வந்து கொடுக்க போகின்றேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. ஆனால் சில நேரங்களில் பொய்யான வார்த்தைகளை பேசி சில உறவுகள் உன்னை நம்ப வைத்து ஒரு நாடகத்தை நடத்தியது. அந்த நாடகத்தை என் அன்பு குழந்தை நீ முழுமையாக நம்பி உன் வாழ்க்கையை தொலைத்துவிட்டு இறுதியாக நிற்கின்றார், நிற்கதியாக நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படி என்றால் என் குழந்தை, இது எல்லாம் ஒரு நாள் நிச்சயமாக தெரிய வரும் தருணத்தில் வாழ்வா நகரமா என்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அன்று அந்த நபருக்கு நீ விட்ட சாபம் ஞாபகம் இருக்கின்றதா? என்னை இப்படி பொய் சொல்லி ஏமாற்றினாயே, உண்மையாக இருந்த எனக்கு இப்படி ஒரு துரோகம் செய்தாயே, அனைத்திற்கும் காலம் என் அப்பன் கருப்பண்ண சாமியை பதில் கொடுப்பார்கள் என்று நீ அன்று சொன்னாயே, அதை நான் கண் கண் குளிர பார்ப்பேன் என்று என் குழந்தை அன்று நீ மண்ணை தூ மண்ணை தூற்றி சாபமிட்டாய் அல்லவா? அந்த சாபம்தான் இன்று நான் நிறைவேற்றி வைப்பதற்காக என் குழந்தை வந்திருக்கின்றேன். அவருடைய சுயநலத்திற்காக உன்னை பயன்படுத்தி கொண்டவர்கள் அல்லவா? அவர்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்க வேண்டும் என்று உன்னுடைய மனம் எவ்வளவு வருந்தியது, எவ்வளவு வேதனைப்பட்டது நீ சிந்திய கண்ணீர் திருவிழிகள் எல்லாம் அவர்களுக்கு தக்க தண்டனை கொடுக்க போகின்றது. உன்னுடைய இதயம் அன்பானது, உண்மை மட்டுமே பேசக்கூடியது. என் தங்க பிள்ளையே, நான் இன்று இவ்வளவு கஷ்டங்களையும் வேதனைகளையும் கவலைகளையும் உன் வாழ்க்கையில் சுமந்து வருகின்றேன். ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சுயநலத்திற்காக உன்னிடம் பழகி சுயநலத்திற்காக அனைத்தையும் உன்னிடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்க விடலாம் என்று நினைத்தால் கண்டிப்பாக நடக்குமா? மனிதர்களின் வாழ்வில் நல்லவர்களின் துணை எப்போதும் வேண்டும் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. ஆனால் என் பிள்ளை யாராவது ஏமாற்ற நினைத்தாலும் எவராவது துரோகம் செய்ய நினைத்தாலும் கண்டிப்பாக கர்வவினை ஒரு பக்கம் தண்டிக்காமல் விட்டாலும் உன் அப்பன் ஒருபோதும் உன் பக்கம் இருந்து அவர்களை கண்டிப்பாக தண்டித்தே தீருவேன் என்பதை மறந்து விடாதே. அவர்கள் வாழ்க்கையில் தண்டனையை கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தையே, உன் கண் முன்னாலே நடக்கப் போகிறது. இன்னும் இரண்டு நாட்களில் அந்த செய்தியானது உன் செவிகளுக்கு கேட்கப் போகின்றது. ஏனென்றால் உன் உறவை நீயே உண்மையாக நேசித்தாயல்லவா? உன்னை ஏமாற்றிய உறவிற்கு மிகப்பெரிய தண்டனையை கொடுத்தாயல்லவா? உன் அப்பன் நான் கொடுக்க போகின்றேன். அது என்ன தெரியுமா? அதை கேட்டால் நீயே அதிர்ந்து போகப் போகின்றாய். ஆனால் இன்னும் இரண்டு மணி நேரம் மட்டும்தான் மீதம் இருக்கின்றது. இந்த இரண்டு நாட்களில் அந்த செய்தி உன் செவிகளுக்கு எட்டப் போகின்றது. இருந்தாலும் இந்த சிறிய விஷயத்தை மட்டும் உன்னிடத்தில் சொல்கிறேன். ஒரு விபத்தை சந்திக்க போகின்றார். அவரவர் கர்ம வினை காரணமாக அந்த விபத்தானது ஏற்படத்தான் போகின்றார். வாழ்க்கையின் நகரம் என்றால் என்ன என்று இப்போது அவர்களுக்கு தெரிய போகின்றது. அவர்கள் எப்படி என் அன்பு குழந்தை உன்னை வெறுப்பினை தூண்டும் விதமாக பேசினார்களோ அவர்களுக்கெல்லாம் அவரவர் கர்ம வினைகள் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? ஒவ்வொரு தருணத்திலும் என்னுடைய குழந்தையின் மனதில் இருக்கின்ற கண்ணீரையும் கவலையும் துன்பத்தையும் துயரத்தையும் நான் அதிகரித்து விட்டு நான் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் வாழ்ந்துவிட முடியாதல்லவா? இல்லை, வாழத்தான் உன் அப்பன் விடுவேனா? நீ தைரியமாக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உண்மையானது ஜெயிக்க சிறிய காலம்தான் உள்ளது. ஆனால் எடுத்துக்கொள்ளும் ஆசையும் உண்மையும் இருக்கும் பட்சத்தில் உண்மைதான் எப்போது ஜெயிக்கும் உன்னுடைய அன்பானது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? புரிந்து கொள்வதற்கு அதனை பெறுவதற்கும் அவர்களுக்கு தகுதியே கிடையாது. ஆனால் இப்போது நீ சரியான முடிவினை எடுக்க வேண்டும். அப்படி என்றால் சில ஜென்மங்கள் வாழ்க்கையில் திருந்தாது. ஆனால் என் அன்பு குழந்தையே, நல்ல எதிர்காலம் இருக்கின்றது. அவர்கள் இனிமேல் உனக்கு வேண்டாம். உன் சாபத்தை பெற்றவர்கள் இனிமேல் உன் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. ஏனென்றால் அவர்கள் எண்ணம் போலதான் அவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கையில் அனைத்து மாற்றங்களும் நடக்கப் போகின்றது. அவர்கள் இனிமேல் சந்தோஷமாக இருக்கப் போகின்றார்கள். உன்னை வாழ வைப்பார்கள் என்று நினைத்து கொண்டிருக்காதே. சில நேரங்களில் ஏமாற்றும் மனிதர்களும் துரோகங்களும் செய்யும் மனிதர்களும் கண்டிப்பாக குழந்தையின் மனதையும் குழந்தையின் எண்ணத்தையும் மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் அவர்களே மிகவும் சுயநலம் மிகுந்த மனிதராக மாறிவிட்டார்கள். காலத்திற்கேற்ப மனிதர்கள் நிச்சயமாக சுயநலம் எட்டி வருகிறதோ அதே போலதான் இவர்களுடைய நிறமும் குணத்தையும் சுயநலம் எப்படி மனதை மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த மாற்றமானது என்ன என்று தெரியுமா? என்ன என்று சொல்லி புரிய வைத்தாலும் என்ன என்று சொல்லி திட்டினாலும் அது திருந்தாது. ஏனென்றால் அவர்கள் பிறவிலேயே இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வாழ்க்கையில் இன்னும் முடியவில்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகின்றது என் தங்கப்பிள்ளையே. அதனால் நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்தும் நம் வாழ்க்கையில் வெற்றியை சந்தித்து கொண்டிருக்கின்றதல்லவா? முன்னேற்றத்தை கொடுத்துவிடும் என்பதனையும் நீ கிடையாது என்பதனையும் சில முடிவுகள் வெற்றியை கொடுக்கும், சில முடிவுகள் அனுபவத்தை கொடுக்கும், சில முடிவுகள் நல்ல பாடத்தை கொடுக்கும், நல்ல முடிவை கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. எப்போது முதலில் எடுத்த முடிவு ஒரு நல்ல அனுபவமும் நல்ல பாடத்தையும் கற்றுக் கொடுக்கக்கூடியது. இனிமேல் நீ எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவையும் நல்ல விஷயத்தையும் நல்ல வாட்டத்தையும் கொடுக்கக்கூடியது, உனக்கு கற்றுக் கொடுக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமி என்றென்றும் உனக்கு உன்னை வேண்டாம் என்று துடிக்க துடிக்க கஷ்டப்படுத்தியவர்களும் காயப்படுத்தியவர்களும் உன்னை உன் சாபம் பாடாய் படுத்துகின்றதல்லவா? நீ சிந்திய கண்ணீருக்கு தான் அவர்கள் எரிமலையாக வெடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என் தங்க பிள்ளையே, அன்று உன்னை பார்த்து சிரித்தவர்கள் இன்று அழுது கொண்டிருப்பார்கள். என்னவென்று நீ தெரிந்து கொண்டாய் அல்லவா? இந்த கருப்பன் உனக்கு அதற்கான முடிவினை சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்வாய் என்று நம்புகின்றேன் அல்லவா? என் குழந்தையே, நீ என்னிடம் வைத்த வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றிவிட்டது. உன் அப்பன் உனக்கு துணையாக இருந்து அதையும் நிறைவேற்றி கொடுக்கப் போகின்றேன். என் குழந்தை மிக பெரிய ஆபத்திலிருந்தும் நீ காப்பாற்றியிருக்கின்றாய். என் குழந்தையே, இந்த கருப்பண்ண சாமி ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான நன்மைகளை நான் செய்ய போகின்றேன். உனக்கான மன குழப்பத்தையும் மன பிரச்சனையும் மனவேதனையும் தீர்த்து வைப்பதற்காக இந்த அப்பன் உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கான உனக்காக இருப்பது நான் மட்டுமல்ல, உன்னுடைய குல தெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னுடைய கன்னி தெய்வமும் இவர்கள் எல்லாரும் நானும் சேர்ந்துதான் உன்னோடு துணையாக இருந்து உனக்கு காவல் காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்க பிள்ளையே, உனக்காக நல்லதொரு காலம் பிறக்கப் போகின்றது என்று நம்பி இந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்டு. என் குழந்தையே, என்னை அப்பனே கருப்பா என்று என்னை கூப்பிட்ட குரலுக்கு நான் ஓடோடி உன்னை தேடி வந்து விடுவேன் அல்லவா? என் தங்க பிள்ளையே, தங்க பிள்ளையே, இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் நடந்த உண்மை இதுதான் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொண்ட பிறகு நீ இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அதுதான் இந்த கருப்பண்ண சாமி என்னும் ஆசையும் கூட.